Hogenakkal தானே வரா?
நீ போயிட்டு வாங்க, நான் என்ன?
நீ வா.
மீன் வாங்குறது எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி பேக்ரவுண்டில் வந்துட்டு மீன் வெட்டிட்டு இருக்காங்க. என்ன சாப்பிட போகிறோம்?
மீன் குழம்பு ஒரு புட்டு.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்க Tom and Jerry couple.
ரொம்ப நாள் கழிச்சு vlog வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக எங்களுக்கு vlog எடுக்க டைம் இல்லை. சரி, நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம். வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒசூரில் தான் இருக்கோம். ஒசூர் வந்தால் நாங்கள் எங்கே போவோம்? மிஞ்சி போனால் எங்கே போவோங்க? உங்களுக்கே தெரியும் எங்கே போவோம்.
எங்கே போவோம்? அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாமா?
ஓகே, அதுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, நாங்கள் இப்போ எங்கள் ஊரில் இருக்கனால இந்த ஊர்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே,
சம்மர் சீசன், ஆனால் இங்கே மழை பெய்யுது, குளிர் அடிக்குது, நைட்டெல்லாம் ஃபேன் இல்லாமல் தான் நாங்கள் தூங்கினோம். ஸோ இது வந்து ஒசூருன்றது எங்களுக்கு ஒரு சின்ன ஊட்டி மாதிரி. எங்களோட வெக்கேஷனை வந்து எங்கள் ஊட்டியில் தான் செலிப்ரேட் பண்ண வந்திருக்கோம். ஸோ ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, ஜெரி வந்து எங்கே ஜெரி கிளம்புறோம் நம்ம இன்னைக்கு?
நாங்கள் வந்து Hogenakkal போக போகிறோம்.
ஒகேனக்கல் எதுக்கு போறீங்க சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வந்துட்டு ஒகேனக்கல் வந்து குளிக்க போவாங்க, அப்புறம் வந்து மீன் சாப்பிட போவாங்களா?
மீன் சாப் ஆ மீன் சாப்பிட.
ஆ நீ எதுக்கு போற? மீன் சாப்பிடு. ஜெரி வந்து அங்கே குளிக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணிட்டு தான் போவே இல்லை, அங்கே இருக்கிற மீனை சாப்பிட்டு தான் போன விளாகில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆகி போனோமா?
ம்
ஆ கல்யாணம் ஆகி இப்போ ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. ஒரு வருஷத்துக்கு திருப்பி வரும். எப்போ தெரியுமா நெக்ஸ்ட் மந்த் என்னன்ட்டு?
நெக்ஸ்ட் வந்து எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி, ஃபஸ்ட்டு வெட்டிங் ஆனிவர்சரி எப்படி போக போகுது, என்ன பண்ண போகிறோம்னு தெரியல.
கரெக்டாக
பட் எதனா ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கும். அந்த ஸ்பெஷல் இருந்தாலும் எங்களால் வீடியோவில் சொல்ல முடியாது, எல்லாமே ரகசியமாக இருக்கும்.
உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குங்க எங்கள் வியூவில். நான் எல்லாம் எப்போ ஒசூருக்கு வந்தாலும் இந்த வார்த்தை சொல்லுவேன், கண்டிப்பாக வியூ சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு இங்கே வந்தாலும் ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலாக ஒசூருன்றது இப்போது எவ்வளோ பெரிய சிட்டி ஆயிடுச்சு தெரியுமா? செம பெரிய சிட்டி. இங்கே ஒரு லேண்டுன்னு ப லேண்டு எதுனாலுமே இங்கே வாங்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பெரிய ஊர். ஆனால் இங்கே சிட்டிக்கு ஏற்ற மாதிரி கிராமமும் அழகாக இருக்கும். சிட்டி மெயினில் இருக்கும், கொஞ்சம் உள்ளே வந்தால் கிராமங்க அழகாக இருக்கும். வீடெல்லாம் கட்டி குட்டி குட்டியாக. எனக்கு இந்த ஊர் இப்படியே இருக்கணும், ரொம்ப டெவலப் ஆகிடக்கூடாது. ஏன்னா நம்மளால் இந்த மாதிரி ஒரு அழகை பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு ஊர்.
அங்கே சென்னையில இருந்து, சென்னையும் நல்ல ஊர் தான். பட் ஆனால் எனக்கு வந்து சென்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா நம்ம வந்து
சென்னைன்றது நம்ம பொழைக்கிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு, பொழைக்கிறதுக்கு, குடும்பம் நடத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மைண்ட் பீஸ்க்காக வரணும்னா இந்த ஊருக்கு வரலாம்.
கண்டிப்பாக ஷுவர்.
இது வரைக்கும் ஒசூர் யாராவது வராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஒகேனக்கல்லாம் வாங்க. ஒகேனக்கல் வந்து அதுக்கப்புறம் இங்கே இருக்க இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே ஒரே எல்லாரும் சொல்கிற மாதிரி பப்ளிக்காக ஃபேமஸான இடத்துக்கே போக வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஊருக்கெல்லாம் ட்ரை பண்ணலாம்.
ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டாங்க. சரி, உண்மையிலே ஜெய் சொல்கிறா உண்மையான விஷயம் தான். ஏன்னா எனக்குலாம் இங்கெல்லாம் வந்து ரொம்ப மைண்ட்லாம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இங்கேருந்து சுத்தமாக போக சுத்தமாக மைண்ட் செட்டே வராது. இங்கேருந்து போகணுமா அப்படின்னு நினைப்பேன். வேறு வழி இல்லையே, நம்ம தொழில் எல்லாமே அங்கே தானே இருக்குது, நம்ம அங்கே தான் வந்தாகணும். ஸோ ஜாலியாக ஒரு என்ஜாய் என்ஜாய் பண்ணிட்டு
எங்களுக்கு வந்து இங்கே வந்து செட்டில் ஆகணும்லாம் ஆசை இருக்கும். ஆனால் எங்களுக்கு சென்னை தான் அங்கே வேலைன்னு பார்த்தா எல்லாமே அங்கே தான் சென்னையில் இருக்குது. டக்குன்னு சென்னையில் வேலை இருந்தால் ஒசூர்லேருந்து ஓட முடியாது. பட் இருந்தாலும் லீவ் டைமில் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இங்கே பேக்ரவுண்ட் பாருங்க எப்படி இருக்கு. வானமே பார்த்து எப்படி இருக்குன்ட்டாலும் அழகா பின்னாடி எல்லாமே
இங்கே ஒரு மரத்தை காட்டு, செம்மையாக இருக்கு. இதோ அதோட அழகு அவ்வளோ அழகாக இருக்கா, நான் வீடியோவில் கேப்சர் ஆக மாட்டேங்குது.
தெரியுதா உங்களுக்கு? தெரில, தெரியுது. சரி ஓகே, இப்போ வந்து பேசினா போர் அடிச்சிடும். நான் போய் இதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு குளிக்க போறீங்க, ஏன்னா அங்கே தான் போய் குளிக்க தான் போகிறாங்க. ஸோ அப்படியே மூஞ்சி மட்டும் ஃப்ரெஷ் வாஷ் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். என் அண்ணன் தான் அவன் மாம்ஸு, சாரி எங்கள் அண்ணன்
வீடியோவில் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவரோட மாம்சே எனக்கு அண்ணா வராங்க, கூட்டிகிட்டு போங்க.
வந்துட்டு இருக்காங்க. அவர் வந்தோடனே அப்படியே எல்லாம் கிளம்ப வேண்டியதான். யார் யாருன்னா எங்கள் சிஸ்டர், மாம்ஸு.
அப்புறம் இன்னொரு சிஸ்டர் எல்லாரும் போகிறோம்.
ஓகே கிளம்புவோம். இப்போ அப்படியே கிளம்புவோமா?
ம் எங்கே போகிறோம்?
ஓகே வாங்க போகலாம்.
தெரியல.
ஒகேனக்கல் தானே போகிறோம்?
நீ போயிட்டு வாங்க, நான் என்ன
நீயே வா, காட்டுங்க. ஒகேனக்கல் போமா?
ம் ஓ, இங்கே எடுக்கிறது சொல்றியா?
மூக்குத்தி கூட இல்ல. சரி
அஞ்சு போய் தூரே இல்லை. நல்லா பேசுகிறியே, நல்லா பேசுகிறியா? ஐயோ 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 ஐயோ. அத
சரி, உங்க மூக்குத்தி ரெண்டு கூட எனக்கு.
நான் போட்டுக்க.
நான் எப்படி பாடுறது சின்ன மூக்குல?
ஆசிரியர்கிட்ட போனால் குத்தி குத்தி போட்டுறாங்க.
ஆஹா, எனக்கு ரெண்டு மூக்குத்தி கொடுத்து நான் கடையை வித்துக்கிட்டே கம்மல் வாங்கிக்கிறேன்.
கம்முழு.
கால் கால் சொல்லுமா?
ஆ, காலு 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 கால் போடணும்.
ம் குணா என்ன வெயிட்டா இல்லை, கொஞ்சம் தள்ளி.
தியானங்கம்மா சும்மா கிடக்கணும்.
ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. பின்னாடி பேக்ரவுண்டில் கார்லாம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ
ஆக்சுவலாக பைக்கில் போகலான் தான் பிளானே. இப்போ காரே வந்துடுச்சு, காரில் போகலாம்.
ஸோ எல்லாருமே காரில் போயிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதான். கிளம்புவோமா?
கிளம்பலாம்.
ரெடியா?
மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ்.
ஆ சும்மாங்க, இது எக்ஸாக்டாக வந்து மாட்டிக்கிச்சு. என்ன ஜோதி?
ம் நாங்கள் அங்கே போய் தான் குளிக்க போகிறோம்.
ஓகே, இப்போ அங்கே போய் குளிக்காம எங்கே போய் குளிப்ப? ஓகே போகலாமா?
போகலாம்.
வாங்க போகலாம். காற்று
கல்யாணம் பண்ணி யார் நல்லா இருக்கிறாங்க இப்போ? ஏன்னா ஜோதி? ஆ ஆமா தானே, கல்யாணம் பண்ணி யார் யார் நல்லா இருக்கிறாங்க சொல்லு? இவங்களா? எப்ப பாரு சண்டை பிடிச்சே இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும்.
அதான் லைஃப் மாம்சே, அதான் லைஃப்.
ஆ எப்ப பாரு சண்டை பிடிச்சி கிடக்குறாங்க.
சண்டை வந்தாலும் நாங்கள் ஜாலியாக இருக்கோம்.
நீ எப்ப பார்த்தாலும் சாப்பாடு ஆமா, ஏன் சாப்பாடு செய்யறது இல்லை டெய்லி?
எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்.
நீ இப்படி பண்ற உடனே எப்ப பார்த்தாலும்
ஏய் எப்போ சொன்ன நீனு?
நான் சொல்லுவேன் இல்லையே,
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் மெசேஜ் பண்ண உடனே கால் பண்றான். என்னம்மா இப்படி பண்றான், கால் டைம் சாப்பாடு செய்ய மாட்டேங்கிறாங்க, லேட் ஆகுதுன்ட்டு. ஏன் இப்படி பண்ற?
அவர் போட்டோ வாங்குறாரு.
அப்படிலாம் இல்லை, நான் வீட்டில் இருக்கும்போது சமைச்சு கொடுத்துருவேன். வெளியே வீடியோ போடும் போது எங்கள் அம்மா சமைச்சு கொடுத்துருவாங்க.
உங்க அம்மா
அவ கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டா.
எப்பா என்ன டிரைவர் டிரைவர் நல்லா நல்லா அடிச்சு விட்டுப்பா.
நடுவில் இருக்கிறது
போட்டா ஓடியா இருந்தது.
ஆ
ஆ, மூணு குழந்தை வரல. நாலு
இருங்க, வெயிட் பண்ணுங்க, போட்டோ எடுக்கிறாங்க.
அங்க பாருங்க குரங்கு, என்ன குரங்கு காணோம்.
வண்டி கூட இருந்தது.
வராங்க.
நாம் கூட பிடிக்கலடா பால்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வீடு.
சரி, என்ன மீன் கத்துக்கணும்.
ஏன் இப்படி இருக்கு?
வர வழியில் அஞ்சட்டியில் இறங்கி எனக்கு பிடிச்ச கூழ் மாங்காய்லாம் சாப்பிட்டோம். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூழ் மாங்காய்னா. இந்த சீசனில் இன்னுமே அதிகமாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ஒகேனக்கல் இப்போ ரீச் ஆகிடுவோம். அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு. வந்து கார் பார்க்கிங் வந்து விட போகிறாங்க. ஸோ கார் பார்க்கிங் விட்டுட்டு நம்ம அப்படியே உள்ளே போக வேண்டியதான்.
ஒகேனக்கலுக்கு வந்துட்டோம். செம்ம கூட்டம், இன்னொரு பக்கம் செம்ம வெயில், நிறைய கடைலாம் இருந்தது. இந்த மாதிரி கூட்டம் வந்து நான் குழந்தையில பார்த்தேன். அதுக்கப்புறம் இடையில வரும்போதெல்லாம் காலியாக தான் இருந்தது. நாங்கள் போன டே வந்து மே ஒன்று. இன்னொரு பக்கம் வந்து வெக்கேஷன் டைம்னால செம்ம கூட்டம் இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஓகே, உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு எங்கே சரி போக போகிறோம் நம்ம? ஏன் சரி ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம்? ஜெரிக்கு வந்து மீன் வாங்கணுமா? ஸோ மீன் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. நம்ம போய் அப்படியே குளிச்சுட்டு ஜாலியாக பண்ண வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம். ஏன்னா எனக்கு மே ஒன்றுனால வந்து லீவ் டேஸ்னால செம கூட்டம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது இவ்வளோ கூட்டம் இல்லவே இல்லைன்னா சரி. அப்படியா? நான் ஒரு நான் வந்தது வந்து ஃபஸ்ட் டைம் வந்தேன், அப்போ கூட்டம் இல்லை. இப்போ சரியான கூட்டம். அவங்க பார்த்தாலே தெரியும். அவங்க பாருங்க. பின்ன ஆளு வழியாக வந்து மீன் வாங்குறது எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி பேக்ரவுண்டில் வந்துட்டு மீன் வெட்டிட்டு இருக்காங்க.
மீன் வெட்டிட்டக்கு அப்புறம் இடத்த பார்த்து, சமைக்கிற இடத்த பார்த்துட்டு நாங்கள் இப்போ குளிக்க கிளம்பிடுவோம்.
ம் அவள் தான் ஜெரி வந்துட்டு குளிக்க கூட அவ்வளோ, ஆனால் தண்ணி தான் விரும்புவா. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, மீனை பார்த்தோன்னே மீன் பக்கத்தில் வெட்டுறதை கூட விட மாட்டா. ஏன்னா ஏன் ஏமாத்தினா பண்ணுறது?
ஆமாம், பீஸ் எடுத்துட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஒரு பீஸ் கூட விடக்கூடாது.
ஸோ ஓகே, இப்போ ஃபேமிலியெல்லாம் வந்திருக்கோம். ஸோ எல்லாம் ஃபேமிலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு என்ன சொல்ல ஜெரி போகலாமா?
போலாம்.
ஓகே, நான் போயிட்டு போகலாம்.
எல்லாம் வெளியே போயிடுச்சுக்கா. நீ அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ
அங்கே பாருங்க, எல்லாம் பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
அஞ்சு கிலோ ஒரு கிலோ வைங்க, நாலு கிலோ சொல்லுங்க. ஆ இப்போ கோழி முட்டை வச்சா இல்லை முட்டை இது கோழி பஸ் வச்சா முட்டை வச்ச மாதிரி கதை உங்களுக்கு. ஏய் சைடாடா சேட்டா. இல்லை வீடியோ டேய் ஏ பாரு நம்ம எடுத்து போட்டோ இல்லை வீடியோ இப்படி இப்படி ஷார்ட்.
சமைக்கிற இடத்தெல்லாம் பார்த்துட்டு மீனெல்லாம் கொடுத்துட்டு ஒரு வழியாக ரேட்டும் பேசிட்டு நாங்கள் குளிக்கிறதுக்காக இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். குளிக்கிறதுக்காக இடம் தேடி தேடி குளிக்கிற ஆசையே போயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் ஒரு இடத்த பிடிச்சி குளிக்க
ஒரு வழியாக வந்து உள்ளே வந்தாச்சு என்ட்ரன்ஸுக்கு. மாம்ஸ் போங்க.
சரியான கூட்டம்.
ஏய், ஏன்னா செம்ம கூட்டமா இருக்கு இன்னைக்கு.
அதுதான் நான் சொல்கிறேன்.
நாங்கள் குளிக்கிறது அவ்வளோ வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு குளித்து விளையாடுறதுக்கே டைம் கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்திருந்தோம், அதை தான் ஆட் பண்ணியிருக்கோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
ஓகே, ஒரு வழியாக வந்து செம்ம குளியலுங்க. குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து என்ன சாப்பிட போகிறோம்?
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. போன வாட்டி போன விளாகில் கூட வந்துட்டு மோஸ்ட்லி தண்ணி அவ்வளோ ஆட்டம் போடவே இல்லைங்க. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, வந்தது லேட்டாக. இந்த வாட்டி வந்து லேட்டாக வந்தாலும் அலைஞ்சாலும் செம்மையாக குளிச்சுட்டு
இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு கிளம்புறோம், அவ்வளோதான். சாப்பிடும்போது பார்க்கலாம் வாங்க. குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்ற இடத்துக்கு வந்தோம். எல்லாமே ரெடியாக இருந்தது. எங்கள் அண்ணன் லைட்டாக ஃபிஷ் ஃப்ரை எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் பாட்டியை காணோம் தேடுனா இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க எங்களுக்கு முன்னாடியே. அப்புறம் தட்டெல்லாம் வாங்கிட்டு ரெடியாக இங்கே வந்துட்டோம்.
இப்போ வந்து சாப்பிட்ற பிளேஸுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கன்னு தெரியவில்லை, போய் பார்ப்போம் வாங்க எங்கே போய் உட்காடுறாங்க அப்படின்ட்டு. எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இடம் இருக்காங்க போகலாம்.
ஏய், மெது மெது மெதுவா மெதுவா போடு. இதெல்லாம் போட்டு தரேன் இருமா.
சாப்பிட்டு ரெடியாக ஆயிடுச்சு.
போடுறாங்களா?
வேறு
ஐயோ, ரச வாசனை தான் எனக்கு அதிகமாக அடிக்கும்.
வா சரி,
ஏய் சோறு சாப்பிடு. மீன் அப்பம் கிடையாது.
என்ன ஆயிடுச்சு
சாப்பிடலாம் வாங்க. போதுமா உனக்கு சோறு? தவுல அவன் சாப்பிட மாட்டான். ஆ எனக்கு இன்னும் கொஞ்சம்.
உங்களுக்கு மேலே கேமரா பண்ணுறாரு எல்லாத்துல. ரெடி மாம்ஸ், நீ சாப்பிடலையா?
ஆ
சாப்பிடணும் மச்சான், பசி, செம்ம பசி.
ஆ போதும் போதும்,
உக்காராங்க. டேய் டேய், கிரிடா டேய், கிரிடா டேய் டேய்.
சரி சரி, சாப்பிட்டு ரிவ்யூ சொல்றியா?
பரவாயில்ல விடுங்க. ஆ சாப்பிட்டு சொல்லு.
அங்கேயே வச்சு போட்டு கூடா, தட்டுல அப்படியே போட்டு போறாங்க. சைடுல வேடா.
எல்லாம் உட்காந்துக்கோங்களேன், உட்காந்துக்கினே சாப்பிடு.
ஆ போடா, தட்டுல போட்டு அங்கேயே கூடா.
இன்னைக்கு ஒரு புட்டு, மீன் குழம்பு அற்புதம், மீன் வறுவலும் அற்புதம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடல, அது அந்த அளவுக்கு ஈடாகல. இது அது வேற லெவலில் இருந்தது.
அது அது நல்லா இருந்துச்சு. இன்னும் சாப்பிடவே இல்லை, நான் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறேன் உங்களுக்கு. எஸ் கரெக்ட். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல் இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் ஓகே, பரவாயில்ல.
பீஸ் கணக்கு பார்த்தியா? கரெக்டாக.
ஐயோ இல்லையே, சொல்லுங்க, ஏமாத்த மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆஹ் என்னதான் இருந்தாலும் டேஸ்ட் வந்து ஆவரேஜ் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட டேஸ்ட் இன்னுமே என் நாக்குல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. பட் ஓகே, சாப்பிடலாம், நல்லா இருந்துச்சு.
முடிச்சா?
கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
ஒரு வழியாக வந்து இந்த விளாக் ஃபுல்லாக முடிய போகுது. எப்படி இருந்துச்சு ஜெரி இன்னைக்கு?
ஓகே தான்.
ஓகே தான். வந்து நெக்ஸ்ட் விளாக் நம்ம அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சென்னையில் இருந்தாலும் எங்களால் வந்து ஃபுல்லாக கண்டென்ட் தாங்க எடுக்க முடியும். சரி, இங்கே வந்தாவதும் நம்ம வந்து ஜாலியாக எங்கன்னா வெளியே வெளியே போகலாம் பார்த்தாலும் வந்து ஜெரி ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு இருக்கா. சரி ஓகே, கண்டிப்பாக நெக்ஸ்ட் விளாக் வந்து கண்டிப்பாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடியே
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தங்க தட்டுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க. பாய்.